அஞ்சாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் தான். ஸோ அதனால இந்த வாக்குஸ்தானமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து நேர்மை, நியாயம் அதெல்லாம் அதிகம் பேசுவாங்க. ஸோ ஆப்போசிட் சைடில் அது இல்லைன்னும் போது இவங்களுக்கு ரொம்ப கோபம் வரும்னு சொல்லலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ அதனால இவங்களுக்கு என்னதான் நேர்மையா இருந்தாலுமே கொஞ்சம் அந்த லவ்ன்ற ஒரு விஷயத்துல வந்து இவங்க ரொம்ப வீக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க நார்மலாவே விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு கன்ஃபார்மாக லவ் மேரேஜ் தான் நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. சில பேருக்கு பிரேக்கப் ஆகும். அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரு ராசி கட்டத்துல சில கிரகங்கள் வந்து சரியில்லாத நிலையில இருந்ததுன்னா கன்ஃபார்மாக அது வந்து பிரேக்கப் ஆகும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து நிறைய வந்து திருமணத்துக்கு பின்பு சொல்றேன், இவங்களுக்கு வந்து நிறைய இந்த affair வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் அதிகமா இருக்கு. அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வந்து கெட்டு இருந்தாலும் இல்ல அஞ்சாம் வீட்டு அதிபதி தசை நடந்துட்டு இருந்தாலும் அவங்களுடைய மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதாவது அவங்களுடைய எதிர்பாலினத்திடம் மேல் வந்து, அதாவது ஆணா இருந்தா பெண்ணிடமோ பெண்ணா இருந்தா ஆணிடமோ வந்து ஒரு அட்ராக்ஷன்ற ஒரு விஷயம் ஏற்படும். அப்ப யாராவது கொஞ்சம் ஜஸ்ட் வந்து ஒரு அன்பா பேசினாலும் இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசினாலும் வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு இருக்கு, ஆஃபீஸ்ல வந்து ஷேர் பண்ணும் போது கொஞ்சம் ஆறுதலா யாராவது பேசிட்டாவே மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவங்க பக்கம் வந்து சாஞ்சிடுறாங்க. அஞ்சாம் வீட்டு அதிபதியுடைய தசா புத்தி நடக்கும்போது கன்ஃபார்மா சொல்றேன், அவங்களுக்கு அந்த லவ்ன்ற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்மா இவங்களுக்கு வரும். ஸோ அந்த லவ்ன்ற ஒரு விஷயம் வர்றதுனால என்ன ஆகும்னா கன்ஃபார்மா வந்து அது லவ் வந்து நல்ல லவ் கிடையாது. திருமணத்துக்கு பின்பு வேற ஒருத்தர் மேல வர லவ் வந்து நல்ல லவ் கிடையாது. அது ஒரு கள்ள தொடர்பு, கள்ள காதல் அப்படின்ற ஒரு விஷயம்தான். எப்போ பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இந்த கள்ள தொடர்புன்ற விஷயம் வந்து நிறைய பெருகிட்டு வருது. இதனால வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை கொலை பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம குழந்தைங்களை முதற்கொண்டு கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற ஒரு மென்டாலிட்டியால அவங்க மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகி எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கும் ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. எப்பவுமே எங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம்னு சொல்ற விருச்சிக ராசிக்காரங்க இப்ப என்ன, ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மதிக்க மாட்டேன்றாங்க. பார்த்தா சரி ஒய்ஃப் கூட தான் இருக்கான்னு பார்த்தா ஒய்ஃப் கூடவும் இல்லை, சரி ஹஸ்பண்ட் கூட தான் இருக்கான்னு பார்த்தா ஹஸ்பண்ட் கூடவும் இல்லை, ஆனா இவ எங்கேயோ எப்ப பார்த்தாலும் சுத்திட்டே இருக்காளே, சுத்திட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் கேட்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய அந்த நடவடிக்கை அவங்களுக்கு அமையும்.